வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்னைக்கு நான் எங்க நிற்கிறேன்னு சொன்னால் மொந்த்ரைக்கு போற வழியில புல் என்ற ஒரு இடத்துல தான் பார்க்கிங்ல நின்று கொண்டிருக்கிறோம். நிறைய ஸ்னோ பார்க்கவே அழகா இருக்குது. அப்போ ஒரு இன்ட்ரடக்ஷனை கொடுத்து இந்த ஸ்னோல எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு போமென்று போட்டு வந்தேன் நான். பாருங்க மக்களே, எவ்வளவு ஸ்னோ கொட்டி போய் அழகா இருக்குது. இப்ப முதல் கட்டமா பார்க்க அழகா தான் இருக்கும். இனி நான் கொஞ்சம் போக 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 ஐயோ என்ற மாதிரி இருக்கும். இவ்வளவு அழகா இருக்குது பாக்குறதுக்கு. நாங்கள் அந்த பறக்கிற கிறிஸ்மஸ் தாத்தா போன வருஷமே நான் போட்டிருந்தேன். நான் அந்த தாத்தாவை பார்க்கறதுக்காகத்தான் இப்ப போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் அவரை பார்த்துட்டு ஒரு ஹலோ சொல்லிட்டு வருவோம். இப்ப நேரம் இப்ப நாலு மணி. நாலு மணிக்கு கொஞ்சம் இருட்ட போகுது இனி என்று நினைக்கிறேன் நான். பார்க்க நல்லா இருக்கு. அம்மா, நான் விண்டர் ஷூ போட்டுட்டு வரல, ஸ்னோவுக்குரிய ஷூ போட்டு வரல, சும்மா நார்மல் ஷூ தான் போட்டிருக்கிறேன். ஆனா தேவையில்லாத வேலையை ஒன்று செஞ்சு போட்டேன். ஓகே, அதுக்கு முன்னாடி மக்களே ப்ளீஸ் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. நான் தேவையில்லாத வேலை செஞ்சு போட்டேன்னு கையெல்லாம் நடுக்குது, சிவந்து போயிட்டு வெடிக்க பாக்குது. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு இன்னும் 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 இப்படியான குளிருக்குள்ள வீடியோ எடுக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்கு. வாங்க
Go this side. நல்ல ஸ்னோ ஓட்டிருக்கீங்க.
பாருங்க மக்களே, நாங்கள் இப்ப எங்க போய் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் கிறிஸ்துமஸ் தாத்தாவை பாக்குறதுக்கு போய் கொண்டிருக்கிற வழியில தான் நீங்க நான் பாக்குற இந்த ஸ்னோ கோலம். ஒரு ரெண்டு நாளா கொட்டின ஸ்னோ தான் இவ்வளவு.
மாதிரி இருக்குது. ஒரு மலையில ஏறி போறதால நாங்க ஃப்ரீபுக் தாண்டி உள் என்ற இடத்தால போய் கொண்டிருக்கிறோம். அந்த முல் என்று சொல்ற இடத்துல இவ்வளோ ஸ்னோ கொட்டி போயிருக்குது. எங்கட பக்கம் ஆஹ் இந்த அளவுக்கு எல்லாம் இப்படி எல்லாம் இல்ல, கொட்டினதெல்லாம் கரைஞ்சு போயிடுது. இப்ப மலை மலையா தெரியுது. நல்ல குளிர், மைனஸ் ரெண்டுல இருக்குது வெதர். ஓகே, மைனஸ் மூன்று மூன்றுல இருக்குது. அவ்வளோ குளிரா இருக்குது. பார்க்கலாம். மக்களை, இங்க ஸ்னோ இல்லை, ஆனா கடும் குளிர். ஆஹ் நாலு மணிக்கு மிஸ் பண்ணிட்டோம், ஆறு மணிக்கு மிஸ் பண்ணிட்டோம் பார்க்கிங் இல்லாதால. இப்போ இனி ஏழு மணிக்கு ஷோவை மேல இருந்து பறந்து வாரத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போவோம். அதுக்கிடையில சுத்தி சுத்தி பார்ப்போம். நிறைய அஹ், விளையாட்டுகள் இருக்குது, சாப்பாடுகள் இருக்குது, குடிபானங்கள் எல்லாம் இருக்குது. அஹ் என்னென்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
மக்களே, கதிரை தாரன் கதிரை தாரன் பசி பிள்ளைகளுக்கு, அதுக்காக சீஸ் போட்டு எங்களுடைய உருளைக்கிழங்கு பொம்பிரித் சாப்பிட்டு பாருங்க.
எனக்கு கடை வேணும்.
ம் நல்ல டேஸ்டாக இருக்கு.
ஈகா
மக்களை வளமையான மாதிரி திறந்த சுத்தி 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 வந்தீங்க என்ற மாதிரி சுத்துறது, எழுதி வைக்கிறது, அதே சாப்பாடு அதே மாதிரி எல்லாம் அதே இதுதான், காசு செலவு தான். ஓகே, இதில் நாலு ரவுண்ட் போகிறதுக்காக நாலு டிக்கெட் எடுத்துருக்குது. ரவுண்டாக போயிட்டு என்னென்ன டெக்கரேஷன் எல்லாம் அழகாக அந்த பக்கம் செய்து வச்சுக்கிறாங்க, அதையும் பார்த்துட்டு வீடியோ முடிக்கலாம். மக்களை, இது என்னன்னு சொன்னால் போன வருஷமே நான் சொல்லியிருப்பேன், எங்களை விருப்பங்களை எங்களுக்கு ஏதாவது வேண்டுதல்கள் இருந்தால் நாங்கள் சாமி கிட்ட சொல்கிற மாதிரி ஏதோ ஒன்று சம்திங் எழுதி அதில் கொழுவி வச்சா சாண்டா அதை நிறைவேற்றி வைப்பாருன்னு சொல்லி சொல்லியிருக்குது. ஓகே, நான் எங்களுக்கு மூன்று கோரிக்கை இருக்குது. அந்த மூன்று கோரிக்கையையும் இங்கே வந்து நாங்கள் எழுதி இதில் கொழுவி வைப்போம். அதோட சேர்த்து டெக்கரேஷன் பார்ப்போம். வாங்கோ, இங்கே பாருங்க, அழகான கரடி எவ்வளோ அழகா இருக்குது பார்த்தீங்களா? அவங்க அவங்களோட கொண்டாட்டங்களை இவ்வளோ அழகா கொண்டாடுறாங்களேன்னு சொல்லி இந்த மொந்த்ரே என்ற இந்த இடத்துல வந்து இப்போதான் ஸ்டார்ட் ஆகி ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இது வந்து அடுத்த மாதம் வரைக்கும் இது இருக்கும், பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் இது இருக்கும். அழகான ஒரு டெக்கரேஷன் அழகா ரசிச்சு ரசிச்சு செய்திருக்கிறாங்களா. அப்போ ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான டெக்கரேஷன்கள். ஆனால் பார்க்கிங் தான் சரியான கஷ்டம். ஓகே, பரவாயில்லை. இனி போக போக ஸ்னோவல் கொட்டி இடங்களெல்லாம் தெரியாம அழகில்லாம போயிடுமோ, குளிர் கூடிடுமோ தெரியாண்டுட்டு நாங்கள் முன்கூட்டியே ஓடி வந்துட்டோம். ஓகே, இப்போ அழகான சாண்டாட கிஃப்ட் கிஃப்ட் அவ்வளவும் சேர்த்து எங்களுக்கு இந்த இடத்துல ஒரு டெக்கரேஷனாக தந்திருக்கிறாங்க. நல்லா அழகாக இருக்குது பார்க்கவே. நல்ல நிறைய லைட்ஸ் எல்லாம் போட்டு நல்ல அழகாக இருக்குது. இந்த பக்கம் அழகான மரம், நல்ல ஸ்னோ கொட்டி வெள்ளையான மரம் மாதிரி இந்த பக்கம் மரம். ஓகே, வாங்க அதை கிட்ட போய் நின்று கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுப்போம். நல்ல அழகா இருக்குது. அந்த வலை மாதிரி பின்னி ரப்பர் பிளாஸ்டிக்ல வலை மாதிரி பின்னி வந்து நல்ல அழகா செய்து வச்சிருக்கிறாங்க. யா, வாவ்.
ஓகே, வெயிட் பண்ணுங்க. கூட்டம் எல்லாம் அங்க போயிருந்தா
பிரித்து அங்கங்க போக கூடாதா?
ரெண்டு கையன் தாங்க.
ஆ, கவனமே.
எல்லாம் சுத்தி கித்தி பாருங்க. நாங்க சுத்தலாம். இதை பிடிச்சி சுத்தி பாருங்க.
அவங்கெல்லாம் சுத்துவாங்க.
பிரித்துவி சும்மா இது வந்து பார்க்கணும்.
வாவ்.
என்ன?
இங்க வெயிட் இந்த வீடியோ பார்த்தா
Ah, yeah, you okay?
எல்லாரும் பிள்ளைகளை கூட்டி கொண்டு தெரிஞ்சாச்சு வண்ட வண்டி
பயமே இல்லையோ? பாத்தீங்களோ? வாராரு வாராரு. அப்படியே பாருங்க சாண்டாவை. பாய் சொல்லுங்க. யா ஓகே, எங்களோட சாண்டா வந்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் சேர்ந்து பாய் சொல்லுவோம் சாண்டாவுக்கு. பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. Cheers! ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இனி தொடர்ந்து தொடர்ந்தும் ஒன்றை விட்டு ஒரு நாள் என்றாலும் வீடியோ போடுறதுக்கு முயற்சி செய்கிறேன் நான். மீண்டும் நல்ல காணொலியோட உங்களுக்கு பிடித்தமான சுவாரஸ்யமான காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு ஹைக்கு. பாய்.